ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. இப்போ தான் நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்கணும், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டைட்டில் நீங்கள் ஆல்ரெடி பார்த்துருப்பீங்க. ஸோ மறக்காம வீடியோவை ஆஃப் டு எண்ட் வரைக்கும் ஃபுல்லாக பாருங்க. இந்தியாவில் ஒவ்வொரு குடும்பத்திற்கும் வந்து பார்த்தீங்கன்னா ரேஷன் அட்டைன்றது ரொம்பவே ஒரு முக்கியமான ஆவணமாக கருதப்படுதுங்க. ரேஷன் கார்டு இல்லாதவங்க உடனடியாக விண்ணப்பித்து பெற்று வர்றாங்க. மே ஒவ்வொரு மாநிலத்திலும் அரசு சார்பாக வழங்கப்படும் சலுகைகள் அனைத்தையும் ரேஷன் கார்டு இருந்தால் மட்டுமே பெற முடியும். இது எல்லாத்துக்கும் தெரிஞ்சதுதான். அதிலும் குறிப்பாக தமிழகத்தில் தற்போது மகளிர் உரிமைக்காக திட்டம் செயல்பாட்டில் உள்ள நிலையில ரேஷன் கார்டு உள்ளவங்களுக்கு மட்டும்தான் இந்த திட்டத்தின் கீழ் உதவித்தொகை வழங்கப்பட்டு வருது. இந்நிலையில திருத்தம் செய்யப்பட்டதும் அவர்களுக்கு நகல் வழங்கும் திட்டம் முன்னதாகவே தமிழகத்தில் அமலில். இதுவரை பத்து லட்சம் நகல்கள் அட்டைகள் விநியோகிக்கப்பட்டுள்ளது. புதிய நகல் கார்டு வேண்டும்னா W W dot T N P D S government dot in இணையதளத்தில் விண்ணப்பித்துக் கொள்ளலாம் எனவும், நகல் அட்டைகள் தபாலுக்கு பணம் செலுத்தினால் வீட்டுக்கே தபாலில் அனுப்பப்படும் எனவும் தெரிவிச்சிருக்காங்க. ரேஷன் அட்டையின் மூலம் ரேஷன் கடைகளில் மலிவு விலையில பொற்காலம் வழங்கப்பட்டு வருது. இதில் பல்வேறு மாற்றங்கள் கொண்டு வரப்பட்டுள்ள நிலையில தற்போது கண் கருவிழி பதிவு மற்றும் கை ரேகை பதிவின் மூலம் மக்களுக்கு பொருட்கள் வழங்கப்பட்டு வருது. முன்பு இருந்தது போல மாநிலம் மற்றும் மத்திய அரசு வழங்கும் பொருட்களுக்கு இரண்டு முறை கைரேகை பதிவு செய்யப்பட்டிருந்தது. ஆனால் தற்போது ஒரு முறை கைரேகை வைத்தால் போதும் என அரசு வெளியிட்டுள்ளது. இது போன்ற பல்வேறு மாற்றங்கள் ரேஷன் அட்டையில் செயல்பட்டு வரும் நிலையில புதிய ரேஷன் அட்டை நகல் பெற விரும்புகிறவர்கள் உடனடியாக விண்ணப்பித்து பெற்றுக்கொள்ளலாம் என தெரிவிச்சிருக்காங்க. இது போன்ற இது போன்ற புதிய அப்டேட்டுக்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் இது போன்ற இன்னொரு வீடியோ உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். வீடியோ பார்த்ததுக்கு ரொம்பவே நன்றி.